Friends வணக்கம், நான் அகஸ்டின் ஃபோர்வின்லேருந்து. ஃபோர்கார்ட்டில் join பண்ணக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களுமே அவங்களுடைய ஐடியை ஓப்பன் பண்ணி அவங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய ஐடி நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறமா இந்த லெஃப்ட் சைடு கார்னரில் ஒரு மூணு டாட் லைன் இருக்கும். ஸோ அந்த மூணு டாட் லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு மெனு பார் ஓப்பன் ஆகும். இந்த மெனு பாரில் பார்த்தீங்கன்னா மூணா நாலாவது இருக்கக்கூடிய ஆப்ஷன் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ப்ரொஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் இரண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆட் பேங்க் டீட்டெயில்ஸ் பேங்க்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை என்டர் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கேன் எல்லாமே. ஃபஸ்ட்டு பேங்க் நேம், நான் என்ன பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கனோ அதை கரெக்டாக கொடுக்கணும். உங்களுடைய கரண்ட் அக்கௌண்ட், உங்களுடைய பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுன்னா ஸோ அந்த அக்கௌண்ட்டை கொடுங்க. அது என்ன பேங்க்கில் இருக்கோ அது. உங்களுடைய இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டுன்னா அந்த பேங்க் நேமை கரெக்டாக கொடுத்துருங்க. ஸோ என்னுடைய ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் நேம் கொடுத்தாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா சென்னை பிரான்ச்சு அதை கொடுத்துட்டேன். ரெண்டா மூணாவது ஐஎஃப்எஸ்சி கோடு கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கேன். எல்லா ஐஎஃப்எஸ்சி கோடுக்குமே அஞ்சாவது டிஜிட் வந்து ஜீரோ தான் வரும். அது நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஐஎஃப்எஸ்சி கோடை பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ்லாம் விட வேண்டாம், கொஞ்சம் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர், என்னுடைய அக்கௌண்ட் நம்பரை நான் ப்ராப்பராக அதில் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இங்கே கொடுக்கக்கூடிய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுடைய கேஒய்சியில் வந்து வெரிஃபிகேஷன் ஆகும். ஸோ அதில் தவறு இருந்ததுன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால் இங்கே நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு அங்கே ஃபைனல் பண்ணுவாங்க. இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் வந்து அப்டேட் கொடுத்துட்டேன் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சேவ் ஆயிரும். ஸோ இது எல்லோரும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. நன்றி.